பிச்சை எடுத்து நீங்க ஃபார்ச்சுனர் கார் வாங்குனீங்களா?
பரதேசி நாய் புரோக்கர் வேலை பார்த்துட்டு இருக்காது. சீமான் அவர்களை பற்றி பேசுவதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? சீமான் அவர்கள் இருக்காருன்னா ஒரு கோபுரத்தை அடிப்படையில இருந்தே கட்டி எழுப்பிட்டு போயிட்டே இருக்காரு. இந்த சவுக்கு சங்கரமான ஆட்கள் என்ன பண்றாங்க, அதை அடிச்சு அடிச்சு உடச்சு உடச்சு விட்டுக்கிட்டே இருந்தா எவ்வளவு பெரிய கேவலமான வேலை.
மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அரசியல் பதவி நிகழ்ச்சியில வந்து நம்ம நிறைய அரசியல் கருத்துக்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அது சார்ந்தா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்மோடு அரசியலில் மிக ஆழமாக ஊறி அரசியல்னா என்ன என்று ரொம்ப தெள்ள தெளிவா புரிஞ்சு இன்னைக்கு நம்மளோட இணைந்து அரசியல் கருத்துக்களை வந்து பகிரதான் நம்மளோட இணைந்திருக்கிறார் MS Sarath Ali. வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம அரசியல் பழகு நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து நம்ம அரசியல் கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான விடைகளும் உங்கள்கிட்ட வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு 3 கேள்வி நம்மள்ட்ட இருக்கு. இந்த 3 கேள்விகளுக்கான விடையும் உங்கள்கிட்ட கிடைக்கும் நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறோம். முதல் கேள்வி, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் செல்வாக்கு சரிந்து விட்டது. நாம் தமிழர் கட்சியில ஓட்டு போட்டவங்க யாரும் இந்த வாட்டி ஓட்டு போட மாட்டாங்க, எல்லாரும் விஜய் பக்கம் சாஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து?
நாம் தமிழர் கட்சி இது ஒரு நல்ல கேள்விதான். இந்த கேள்விக்கு நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து பதில் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேள்விக்கு நிறைய மக்கள்கிட்டயும் ஒரு வரவேற்பு இருக்கு. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்த பிறகு இளைஞர்களோட சப்போர்ட்டு விஜய் கிட்ட போயிடுமா, இல்ல சீமான்கிட்ட இருக்குமா, இது என்ன நடக்க போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இந்த வர எலெக்ஷன் மக்களிடையே பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா இந்த கேள்விக்கு நம்ம ஒரு விடை கிடைக்கணும்னா நம்ம அரசியலை ரொம்ப டெப்தா போனாதான் இதை நம்ம இதுக்கான விடை கிடைக்க முடியும். இப்போ ஆன்லைன்ல இதுக்கான விடையை நம்ம சொல்ல முடியாது. இதுக்கு வந்து ஒரு புரிதலோட பார்க்கணும். நம்ம ஒரு புரிதலோட பார்த்தாதான் அதுக்கான விடயம் கிடைக்கும். இப்ப என்னன்னா, இந்த நாம் தமிழர் கட்சினா என்ன, சீமானா என்ன, சீமானுக்கு ஓட்டு போட்டவர்கள்னா யாரு, இதை பத்தின புரிதல் முதல்ல நமக்கு வேணும். இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு 70 வருடத்திற்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. ஒரு மூத்த தலைவர் இதை உருவாக்கி ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கப்பட்ட கட்சி அல்ல. இல்ல ஒரு பெரிய பணபலத்தோட வந்த கட்சி அல்ல. ஒரு பெரிய மக்கள் படையோட வந்த கட்சி அல்ல. இது முற்றிலும் ஒருவர் கண்ட கனவுகால உருவாக்கப்பட்ட கட்சி. ஒரு இப்ப திரு சீமான் அவர்கள் இருக்காருன்னா ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவர், பெரிய பின்புலம் இல்ல, ரொம்ப நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அவர். அப்போ அவருக்கு ஒரு வழி ஏற்படுது. அந்த வழியை வந்து ஒரு கட்சியா நம்ம உருவெடுக்கணும். ஒரு ஜெயில இருந்து சில விஷயங்களை பேசுனாங்கன்னு சொல்லிட்டு ஜெயில 1.5 வருஷ காலம் இருந்துட்டு வந்து இனிமே நம் இனத்துக்கு நாமளே போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அப்போ நாம் தமிழர் கட்சியை 15 வருட காலம் சீமான் அவர்கள் பேசிக்கிட்டு வர்றார். அப்ப பேசி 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 தமிழ் தேசியன்ற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசி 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 1% 4%, 4%ல இருந்து 6%, 6%ல 8.5% ஓட்டு வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்கு. இந்த வாக்கு என்பது உண்மையாக நேர்த்தியான எந்தவித பின்புலமும் இல்லாத ஒரு எளிய மகனுக்கு போடப்பட்ட வாக்கு.
அவர் நிறுத்துற கேண்டிடேட்டும் சரி, பெரிய பெரிய பவர்ல உள்ளவங்க கிடையாது, எல்லாம் நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள் தான் கேண்டிடேட்டா நிறுத்தி அந்த 36 லட்சம் வாக்கு பெற்றிருக்காரு. இப்ப 36 லட்சம் வாக்கு மக்கள், இப்ப நம்ம ஓட்டுக்கு போயிடலாம். இந்த ஓட்டு போட்டவங்க எல்லாம் யாருன்னா நாட்டை நேசிச்சவங்க. ஒரு எல்லாருமே கட்சி தொடங்கியோன்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு மாற்று வருவோம் அப்படின்னு தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சோன்னு ஒரு மாற்று வரும்னு சொல்லிட்டு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. மக்கள் ஒரே படியா திரண்ட போது திடீர்னு போயிட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சார். அப்போ வந்து மக்களுக்கு என்னடா இது, இவர் மாற்று வருவாருன்னு நினைக்கும் போது திடீர்னு போய் இவர் கூட்டணி வச்சிட்டாரே அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவரோட மறுபடியும் தேமுதிகவோட வாக்கு சரிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே ஒரு தமிழ் தேசியம் பேசினவங்க, ஒரு மாற்று வேணும் அப்படின்னு நினைச்சவங்க, வைகோ அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மாற்றத்துக்காக மக்கள் எதிர்பார்த்தாங்க. புது புது கட்சிகள் ஆரம்பிக்கும் போது ஒரு மாற்றத்துக்காக எதிர்பார்க்கும் போது இவர்கள் எல்லாருமே திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்கும் போது மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு. அந்த அதிருப்தியை திரு சீமான் அவர்கள் வந்து பூர்த்தி பண்ணார். நான் தனிச்சுதான் நிற்பேன், நான் தனிச்சுதான் நிற்பேன், என்னோட கொள்கைன்றது விவசாயம் சார்ந்து, தற்சார்பு பொருளாதாரத்தை சார்ந்து, நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டேன், என் மக்களுக்கு நான் வந்து என் கல்வியை உயர்த்துவேன், மருத்துவத்தை உயர்த்துவேன், நான் இலவசம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் இலவசத்தை நான் ஊக்குவிக்கல, சில அரசு நடத்திக்கிட்டு இருக்க வழிமுறைகளையே நான் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தகுதி பெற்ற மனிதன். அப்போ நான் இங்க அடிப்படை அரசியலை மாத்துவேன் அப்படின்னு சொல்லும் போது, திரு சீமான் அவர்கள் சொல்லும் போது இளைஞர்களுக்கு எல்லாமே ஒரு வியப்பு, என்னடா இந்த மனுஷன் வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு, நம்ம பார்த்த அரசியல்லாம் என்ன, எலெக்ஷன் டைம்ல காசு கொடுப்பாங்க, வந்து காலில் விழுவாங்க, ஆமா ஆமா திட்டுறது திட்டுறது, காசு கொடுப்பாங்க.
இவங்களை பார்த்து அவங்க திட்டுறது, அவங்கள பார்த்து இவங்க திட்டுறது,
ஒரு அரசியல்ன்றது என்ன, மேடை போட்டு இவங்களை எதிர்கட்சி இவங்க பேசுவாங்க, ஆளுங்கட்சி இவங்க பேசுவாங்க, நடுநிலைய கட்சின்றது வந்து இரண்டு கட்சியை விமர்சிப்பாங்க.
விமர்சனம்.
இப்படித்தானே இருந்த அரசியலை நான் மாற்றத்துக்கான அரசியல், நான் மாற்றத்தை பண்ண வந்திருக்கேன், நான் லஞ்ச ஊழலை தவிர்த்து அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தை முன்வைக்கிறேன். அப்ப இதை இளைஞர்கள் பாக்குறாங்க, இது வந்து ஒரு புதுவிதமான அரசியலா இருக்கு, இதை நம்ம கேள்விப்பட்டது கூட கிடையாது, நம்மளை சுத்தி யாருமே பேசலை. அப்போ கொஞ்சம் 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 கொஞ்சமா இளைஞர்கள் மாற ஆரம்பிக்கிறாங்க. இளைஞர்கள் இல்ல, பெரியவங்களா இருக்கட்டும், எல்லாருமே மாற ஆரம்பிக்கிறாங்க. இத அந்த கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 இவர் தாண்டா நமக்கான மாற்று அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழருக்கு போட்ட ஓட்டு 36 லட்சம் ஓட்டு. இவங்க 36 லட்சம் ஓட்டு சீமானோட முகத்துக்காக போட்ட வாக்கு அல்ல. முகன்ற சீமான் யாரு? முதல்ல சீமான் 2010க்கு முன்னாடி எத்தனை பேருக்கு தெரியும்? சீமான்ற பெரிய பிராண்ட் கிடையாது, பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அப்படியே ஒரு திரைப்பட இயக்குனர், இப்ப நீங்க 1000 இயக்குனர் இருக்காங்க, எல்லாருமே எல்லாருக்கும் தெரியுமா?
ஒரு திரைப்பட இயக்குனர் ஓரளவுக்கு தான்.
ஒரு கூட்டம் போட்டா பேர் 1000 பேர் கூடுவாங்களா? நீங்க ஒரு கூட்டம், ஒரு இயக்குனர் கூப்பிடுறாரு, இது மாதிரி நான் ஒரு மாநாடு போட போறேன், எத்தனை பேர் கூடுவாங்க? கூட மாட்டாங்க. இத்தனை பேர் ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அவரை வந்து நம்ம இயக்குனரா எடுத்துக்க கூடாது, திரையில இருந்து வந்தவரா எடுத்துக்க கூடாது.
ஏன்னா 15 வருஷம் கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்காரு.
15 வருட காலம், அததான் இன்னைக்கு சொல்றேன், சீமான் முகத்துக்காக போடப்பட்ட வாக்கு அல்லாது அந்த 36 லட்சம் வாக்கு சீமானோட கொள்கைக்காக போடப்பட்ட வாக்கு. கொள்கைக்காகவும் இந்த நாட்டை மாத்தணும், இந்த அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காகவும், லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, மது இல்லாத பெண்களுக்கான சேஃப்டியை உறுதி பண்ற ஒரு நோக்கம் இருக்குன்னா அது சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு இளைஞர்கள் போட்ட வாக்கு, கொள்கைக்காக வந்த வாக்கு, ஒரு நேர்த்தியாக வந்த வாக்கு. ஒரு மனுஷனை அவன் வைக்கிற கொள்கையை ரசிச்சு வந்த வாக்கு, அரசியல் புரிதல், இளைஞர்களுக்கு அரசியல் தூண்டுற ஒரே தலைவன். ஸ்கூல்ல அரசியல் பேசிட்டு இருக்கான் இன்னைக்கு. 10 வயசு பையன் அரசியல் பார்த்துட்டு இருக்கான், வச்சு அரசியல் பார்த்துட்டு இருக்கான். 15 வயசு பையன் அரசியல் பார்த்துட்டு இருக்கான். அந்த புரிதலை ஏற்படுத்திய ஒரே தலைவன் யாருன்னு பார்த்துட்டு அங்க சீமான் தான் நிக்கிறார். உங்களுக்கு சீமான் முகம் இல்லாமல், பணம் இல்லாமல், கவர்ச்சி இல்லாமல், ஒரு பெரிய சின்னம் இல்லாமல், யாருமே ஆதரவு இல்லாமல் தனி ஒரு மனிதனாய் மக்களுக்கு தமிழ் தேசியத்தை ஊற்றி இத்தனை லட்சம் வாக்குகளை பெற்று இருக்காருன்னா அந்த வாக்கு எப்படியாப்பட்ட வாக்குன்னு நீங்களே அதுக்கு முடிவு பண்ணிக்கணும்.
இல்ல அத
இன்னைக்கு ஓப்பனாவே கேட்கிறார், நீங்க இந்த கட்சியை வளர்த்தெடுக்கிறதுக்காக உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கன்னு சொல்றாரு. மக்கள்கிட்ட கேட்கிறார். இதை ஒரு பிச்சை எடுக்கிறதுக்கான சமம். மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி செலவு பண்ற நிலைமை. ஏன் அவருக்கு இந்த தலையெழுத்து? ஒரு கட்சியோட நிரூபிச்சிட்டாரு, 8% நிரூபிச்சிட்டாரு, போய் அழகா கூட்டணி வச்சிருக்கலாம்.
இல்ல அவர் வந்து மக்கள்கிட்ட மட்டும் பணம் வாங்கி தான் கட்சியை நடத்துறாரா?
இப்போ ஆகையால் ஆமா, இது இது மக்கள்கிட்ட வாங்கி தான் நடத்திட்டு இருக்காரு. இல்ல இல்ல இதுக்கான பதில் நான் அப்புறம் சொல்றேன். இன்னொரு விஷயம், நீங்க கேட்ட இந்த கேள்வி முடிச்சோம். அப்ப நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும், நாம் தமிழருக்கு போட்ட வாக்கு எங்கேயுமே சதறாது. உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா புரிதல் அரசியலோட வந்த மக்கள், அரசியல்னா என்னன்னு தெரியாம போடப்பட்ட வாக்கு அல்லது. அரசியலை புரிஞ்சுக்கிட்டு இதுதான்டா நமக்கான அரசியல், நம்மளோட தேசத்துக்கான அரசியல், நாளைய தலைமுறைக்கான அரசியல், என் குழந்தைக்கான அரசியல், என் மண்ணுக்கான அரசியல், என் மலைக்கான அரசியல். அப்போ அந்த அரசியலை முன் வச்சு வாங்கப்பட்ட வாக்கு, உறுதியா சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இந்த வாக்கு 1% கூட செதறாது. முதல்ல சீமான நேசிச்ச ஒருத்தர் இன்னொரு தலைவரை நேசிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த கருத்தியலை, சீமான் வச்ச கருத்தியலை முன்வைக்கிறதுக்கான தலைவர் யாருமே இல்ல இன்னைய வரைக்கும். இன்னைய தேதிக்கு இந்தியாலே யாரும் இல்ல. நான் அடிச்சு சொல்றேன், தாம் தமிழர் கொள்கையை நேசிச்ச ஒருத்தன் கண்டிப்பா இன்னொரு கட்சிக்கு போய் வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு 1% கூட கிடையாது.
இன்னொரு கேள்வி.
இல்ல, நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி முன் வச்சீங்க, இவர்கள் மக்கள்கிட்ட காசு வாங்கி மட்டும்தான் அரசியல் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க நீங்க வந்து திரும்ப திரும்ப என்ன வைக்கிறீங்கன்னா, ஒரு கேள்வி என்ன வைக்கிறீங்கன்னா, இவங்களுக்கு எங்க இருந்து பணம் வருது, இவங்க எப்படி அரசியல் நடத்துறாங்க,
ஆமா, இது எல்லாருக்கும் உள்ள கேள்வி தானே.
இவங்க இவர் ஆளுங்கட்சியா, இல்ல ஆட்சி அமைச்சு மக்கள்கிட்ட பணத்தெல்லாம் சுரண்டிட்டாரா, இல்ல ஆட்சி அமைக்கல, எதிர்கட்சியும் ஆகல, ஒரு எம்எல்ஏ கூட பெற முடியல, திரும்ப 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 ஒண்ணு இல்லாதவன்ட்டே போயிட்டு உனக்கு எங்க இருந்து பணம் வருது, நீ எப்படி அரசியல் நடத்துறேன்னு கேட்டா இது என்ன விதமான கேள்வி? அப்ப எளிய மக்கள் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களா? அப்ப இந்த எளிய மக்கள் அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
இல்ல பண்ணக்கூடாது யாரும் சொல்ல, எல்லாரும் ஊழல் பண்றாங்க, எல்லாரும் பணம் வாங்குறாங்கன்றீங்க.
பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க. இப்போ நான் ஒரு எளிய,
நாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து பிச்சை எடுத்துதான் அந்த கட்சியை நடத்துறோன்றீங்க.
ஆமா, திரள்நீதினு ஒரு அமைப்பே வச்சிருக்காங்க.
அப்ப பிச்சை எடுத்து நீங்க ஃபார்ச்சுனர் கார் வாங்குவீங்களா?
திரள்நீதி பெற்று என்னப்பா அப்போ அப்போ திரு
உங்க கட்சியின் பேரை சொல்லி மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து நீங்க ஃபார்ச்சுனர் கார் வாங்கி, நான் கேட்கல, மக்கள் கேட்கறாங்க.
இல்ல, இப்போ ஒரு தலைவர் 36 லட்சம் மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு தலைவர் இருக்கானா, அவரு என்ன படம் எடுக்கலையா? படம் எடுக்கலையா? அவருக்குன்னு எந்த இன்கம் கிடையாதா? இதுக்கு முன்னாடி அவர் எதுவுமே சம்பாதிக்கலையா? அப்ப என்ன சொல்றீங்க? அப்போ தமிழ் தேசியம் பேசுறவன் வந்து தமிழ் தேசியம் பேசுறவன் ஒரு இல்லாத பட்டம் வந்துச்சுன்னா ஒரு கார் வாங்கக்கூடாது, ஒரு வீட்டுல இருக்கக்கூடாது, ஒரு சோழனா பையன் மாட்டிக்கிட்டு ரோடு ரோடா பஸ்ல ஏறி ஏறி போயிட்டு பிரச்சாரம் பண்ணணுமா?
அவரே சொல்லிருக்காரு.
இப்ப இதான் மக்களாகி நீங்க வரவேற்கிறீங்களா? உங்களுக்காக பேசப்படுற ஒரு தலைவர் அவர் ஃபர்ஸ்ட் அவர் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும் யோசிக்க மாட்டீங்க. நம்ம வந்து இந்த கேள்வி எப்படி கொண்டு போயிட்டே இருக்கணும். உங்கள்ட்ட எங்க இருந்து பணம் வருது? நீங்க ஏன் அரசியல் பண்றீங்க? பணக்காரன் தானே அரசியல் பண்ணணும், இல்லாதப்பட்டவன் எப்படி அரசியல் பண்ணலாம்? சீமான் நினைச்சிருந்தா ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு பணக்காரனை போட்டு பணத்தை வாங்கிடலாம். ஒரு கேண்டிடேட் போவ ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டை நிறுத்திட்டு அவன்கிட்ட பணம் வாங்கல. தெரியுதா? எளிய மகன் தான் நிக்கிறாங்க. உங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மளோட உளவியலா ஒரு பிரச்சனை இருக்கு. இங்க ஒரு தமிழ முன்னேறினா எவனுக்குமே பிடிக்காது. இது வந்து உளவியல் பிரச்சனை.
இல்ல இல்ல, அதாவது இந்த கேள்வி
இது உளவியலா நம்மளுக்கு ஏற்பட்டுருச்சு. இங்கேயே பாருங்களேன், சினிமா நடிகர்களா இருந்தாலும் அதர் மாநிலத்துக்கு வரும்போது நம்ம வந்து சூப்பர் கைத்தட்டும் வேற லெவல். அதே நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தன் சாதிச்சானா அவனை நம்ம வந்து இக்னோர் பண்ணணும், அவனை வந்து நக்கல் பண்ணணும், அவனை காமெடி பண்ணணும், அவனை ஐயோ ஒரு ஆளா அப்படிதான். நம்மளுக்கு வந்து உளவியல் பிரச்சனை. வெளியில இருந்து வரவன் தான். இன்னைக்கே பாரு, தமிழ்ல உள்ள நடிகைகளை விட கேரளா அண்டை மாநிலமான கேரளாவில் உள்ள நடிகைகள் அதிகம்.
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப இந்த கேள்வி தொடர்ந்து தான் அந்த கேள்வி வருது. அண்ணன் சீமான் அவர்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்துச்சு, அவங்க கொடுக்குற பணம் வந்து பத்தலைங்கிற மாதிரி ஒரு டிமாண்ட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் வந்து விமர்சனம் வச்சிருக்காரு. இப்போ நீங்க தான் சொன்னீங்க வந்து கூட்டணிக்கு போக மாட்டாரு, யாருக்கிட்டையும் லஞ்சம் வாங்க மாட்டாரு, யாருக்கிட்டையும் பணம் வாங்க மாட்டாரு, மக்களோட பணத்தை வந்து திறநிதியா திரட்டி அவர் கட்சியை நடத்திட்டு இருக்காருங்கிற மாதிரி சொன்னீங்க. அப்போ வந்து இந்த விமர்சனம் வச்சிருக்காரு சவுக்கு சங்கர், பணம் அதிகமா கொடுக்கல அதனால நான் கூட்டணிக்கு வரல.
சவுக்கு சங்கர் இதை வச்சிருக்காரு. ஆமா, அது உண்மைதான். நீங்க சொல்றதெல்லாம் நல்ல நல்ல ஒரு கேள்வி. இதை வந்து சவுக்கு சங்கர் வச்சிருக்காரு.
இல்ல அது உண்மைன்றீங்களா? அது உண்மைதானா?
இல்ல அதான் உண்மைதான், நான் சொல்றேன் இருங்க. இப்போ இது ஒரு அதான் சவுக்கு சங்கர் யாருன்னா வந்து ஒரு இது புலனாய்வு, அவர் பெரிய உச்சத்துல இருக்க ஒரு அவர் தான் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. பரதேசி நாய் புரோக்கர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவங்க எவன் கட்சியில பணம் கொடுப்பானோ அவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. எவன் பணம் கொடுப்பானோ அவன் கட்சிக்கு ஆதரவா பேசிட்டு ஜால்ரா தட்டுற ஒருத்தர். தமிழ் தேசியத்தை பத்தியும் சீமான் அவர்களை பற்றி பேசுவதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? எந்த அடிப்படையில் சீமான் அவர்கள் பேசப்பட்டு நான் வந்து ரெண்டு கட்சியின் கூட்டணிக்காக பேசப்பட்டிருக்கு, இந்த பணம் 10 தான் சீமான் வெளில போனான்னு பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல அவரு சொல்றாரு, அது எப்படி
எப்படி சொல்றாங்க? வாய் இருக்கு, நாய்க்கு தான் வாய் இருக்கு, அதுக்கு குலைக்குது, அதுக்குன்னு போயிட்டு நாய் ஏன் குலைக்கிற நம்ம போய் பேசிட்டு இருக்க முடியுமா? நீ ஏன் குலைக்கிற? அது அதோட புத்தி அவர் தான். என் வாயை வச்சுதான் நான் குழப்பம் எடுத்துட்டு இருக்கேன், அந்த வாய்க்காக அவர் பேசிட்டு இருக்காரு.
இப்ப அந்த கூட்டணி நடக்கல நடக்கலன்றீங்களா?
பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை, இதுதான் முற்றிலும் உண்மை. இவர்கள் மாதிரி ஆட்கள் மக்களை திசை திருப்பும் வேலையில் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இப்ப என்னன்னா இவர் தான் ஹீரோ மாதிரி எல்லா கட்சியும் நான் விமர்சனம் பண்ணுவேன், நான் வந்து பெரிய ஆளு, நான் வந்து அரசியல் புரிதலோட நான் நகர்ந்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு வந்து இவருக்கு வந்து என்னன்னா சில கட்சிகள் சப்போர்ட் பணம் வந்துகிட்டே இருக்கு, அதனால எந்த ஒரு பிரச்சனை பத்தி பேசினாலும் உன்னை உள்ள தூக்கி வச்சாலும் பணத்தை செலவு பண்ணி வெளியில எடுக்கக்கூடிய ஆளுமையை உருவாக்கிட்டார் சவுக்கு சங்கர். உருவாக்கணும் நம்ம என்ன வேணா பேசலாம், ஏன்னா பேச்சு உரிமை.
இல்ல அவர் எல்லா கட்சியும் தான் விமர்சிக்கிறார்.
என்ன கட்சியை விமர்சிக்கிறார்?
சீமான் அவர்களை மட்டும் விமர்சிக்கிறார், எல்லா கட்சியும் தான் விமர்சிக்கிறார்.
என்ன கட்சியை விமர்சிக்கிறார்? என்ன விமர்சிக்கிறார்? முதல்ல விமர்சனம் என்பது ஒரு உண்மைத்தன்மை அறிந்து பேசக்கூடியதுதான் விமர்சனம். ஏன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை தவிர எல்லா விஷயத்தையும் நம்ம விமர்சிக்கலாம். ஆனா விமர்சிக்கிறதுல ஒரு நியாயம் வேணும்ல. அதுதான் நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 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 சின்ன ஒரு சீமான் அவர்கள் இருக்காருன்னா ஒரு கோபுரத்தை அடிப்படையில இருந்தே கட்டி எழுப்பிட்டு போயிட்டே இருக்காரு. இந்த சவுக்கு சங்கரமான ஆட்கள் என்ன பண்றாங்க, அதை அடிச்சு அடிச்சு உடச்சு உடச்சு விட்டுக்கிட்டே இருந்தா எவ்வளவு பெரிய கேவலமான வேலை இது. இது ஒரு கேவலமான செயலா செயல் இல்லையா? இப்ப இதை சொல்லிட்டு இருக்க, எந்த வித ஆதாரமும் இல்லாமல் நீ ஆதாரத்தை வெளியிடு. இப்ப சீமான் அவர்கள் ஏடிஎம்கேவோட பேச்சுவார்த்தை நடைபெற்றது, நீ இத்தனை கோடி ரூபாய் பணம் கேட்டா நீ ஆதாரத்தை வெளியிடு. யார் சொன்னது? நீ சொல்ற இல்ல, உன் வாய் சொல்லு, உன் வாய் சொல்லு. இது எவ்வளவு பெரிய குற்றம் இது. இத்தனை லட்சம் பேர் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீ வந்து இப்படி அபாண்டமா ஒரு பொய் சொல்லக்கூடாது இல்ல.
ஒரு மேடை ஏறி சொல்றாரு, இந்த கூட்டணிக்காக நான் ஒரே வார்த்தை சொல்றேன். ஒரு மேடை ஏறி மக்கள் எல்லாம் அனைவரும் உட்கார்ந்துருக்காங்க. திரு சீமான் அவர்கள் சொல்றாரு, இத்தனை ஆயிரம் பேர் என்ன நம்பி, நீங்க இத்தனை லட்சம் பேர் இத்தனை ஆயிரம் பேர் என்ன நம்பி கூடி உட்கார்ந்துருக்கீங்க, உங்களை ஒருபோதும் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் ஒரு கட்சிக்கு அடகு வைக்க மாட்டேன்னு சொல்ற எண்ணம் எவ்வளவு பெரிய எண்ணம், புரியுதுங்களா? பணம் தான் முக்கியம் நினைச்சீங்கன்னா, பணம் தான் முக்கியம் நினைச்சீங்கன்னா ஒரு கூட்டணி அமைச்சிட்டு நம்ம வந்து 500 கோடி ரூபா வாங்கிட்டு போயிடலாம்ல, செட்டில் தானே. எல்லாரும் அதே தானே பண்றாங்க, புரியுதுங்களா? இவர் மட்டும் பண்ணுனா தனியா தெரிவாரு, இவங்க எல்லாரும் இதை தானே பண்றாங்க. இப்போ இந்த மாதிரி நேர்த்தியான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. இவர் எந்த அடிப்படையில வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணா பேசலான்றது எப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயமா எடுத்துக்க முடியும்? மக்களாகிய அனைவரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பயங்கரமானவா இருக்காரா, எல்லாரும் விமர்சிக்கிறாரா? விமர்சிக்கிறாரு இல்ல, பணம் கிடைக்குது, புரோக்கர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, பணம் உள்ள வருது, அந்த பணத்துக்காக இவர் பேசப்படுறாரு, புரியுதுங்களா? பணம் உள்ள வருது, எனக்கு ஒரு ஆபீஸ் போட்டு கொடுத்துறான், எனக்கு ஒரு பிரச்சனைனா முன் வந்து நிக்க போறான், நீ என்ன வேணா பேசு, எதிர்கட்சியை உடை, ஆளுங்கட்சியை உடை, இவனுக்கு ஒரு சபை செல்வாக்கு இருக்கு, அவன் உடை, நீ பணம் கொடுக்குற அவன்கிட்ட பேசுவான், இல்லைன்னா உனக்கு எதிராக பேசுவான், புரியுதுங்களா? ஒரு ஸ்டாண்ட்ல இருக்க மாட்டாரு.
இப்படி மிரட்டி பணம் வாங்குறாரா?
மிரட்டி இல்ல, விமர்சனங்கள். சவுக்கு சங்கர் அவர்களே நேர்மையா சொல்ல சொல்லுங்க, ஸ்ரீமதி கேஸ்ல இவர் பணம் வாங்கிட்டு பேசினாரா பேசலையா? இந்த அந்த பாவமே பாரு, அவர் எங்க கொண்டாந்து விடுன்னு பாருங்க. பணம் வாங்கிக்கிட்டு இவர் வந்து ஸ்ரீமதியை ஒரு தப்பான பொண்ணா போர்ட்ரேட் பண்ண பார்த்தவர். இறந்து போன ஒரு பொண்ணு, ஒரு ஸ்கூல் பொண்ணு
போட்டு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த டைம்.
பண்ணிட்டாரு. அந்த கொடுமையே மிகப்பெரிய கொடுமை. அவர் அதுல இருந்து மீண்டு வந்துடலாம்னு நினைக்கிறாரு.
அவங்க தாயே பணத்துக்காக பேசுறாங்க.
பேசப்பட்டாங்க. அப்பயே இந்த மாதிரி ஆட்களை வந்து துரத்தி துரத்தி அடிச்சிருக்கணும். மக்களாகிய அனைவரும் தெளிவா புரிஞ்சுக்கணும், அவர் பேசுவது பணத்திற்காக, முற்றிலும் பணத்திற்காக பேசப்படும் அரசியல். நீ யாருக்கு பணம் கொடுத்தாலும் பேசுவார். நாளைக்கு நாம் தமிழர்ட்ட பணம் வந்துச்சா பேசுவார், டிவி கிட்ட இருந்து பணம் வந்துச்சா பேசுவார். இந்த பக்கம் ஒரு அடி, இந்த பக்கம் ஒரு அடி. மக்களாகிய அனைவரும் நீங்க சிந்திச்சு செயல்படுங்க. அரசியல் என்றது என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அரசியல் என்றது ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தை முடிவு பண்ண போகிறது அரசியல் மட்டும்தான். அரசியல் புரிதல் இல்லாம நாலு பேர் சொல்றாங்கன்னு முழுமையா நம்பாதீங்க. எல்லா அரசியலையும் உற்று நோக்குங்க. உங்க நேரத்தை ஒரு 10 நிமிஷம் அரசியலுக்காக செலவிடுங்க. நிறைய பாருங்க. நான் தொடர்ந்து அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். அரசியலை கவனிங்க. ஏன்னா அரசியல் நாளைய உங்க குழந்தையோட வாழ்வாதாரத்தை முடிவு பண்ண போகுது. நீங்க வாழ்றதுக்கான வாழ்க்கையை முடிவு பண்ண போகுது. எல்லாரும் பேசுறாங்கன்றதுக்காக அது சில விஷயங்கள் உண்மையாயிடாது. சில விஷயங்கள் வந்து நிறைய ட்ரோல் ஆகுது, நிறைய வந்து நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றாங்க, நல்ல விஷயத்தை கெட்ட விஷயங்களா காட்டுறாங்க. சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு, ரொம்ப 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 தவறான விஷயத்த சோசியல் மீடியால பரப்ப பாக்குறாங்க. நீங்க வந்து புரிதலோட செயல்படுங்க. நம்மளுக்கு ஆறு அறிவு பற்ற ஒரு ஜீவன் தான் நம்ம. அதுக்கு நீங்க தான் புரிஞ்சு செயல்பட்டு நம்மளை யாரு ஆளணும், நம்மளை யாரு ஆண்டா அடுத்த தலைமுறை எந்தவித கவலைகள் இல்லாம வாழுன்றத முடிவு பண்ணுங்க. நாங்க சீமானுக்கு தான் ஆதரவுன்றதெல்லாம் கிடையாது. அவர் வைக்கிற அரசியல், நான் தனி ஒரு மனிதனை இன்னைக்கு சொல்றேன், தனி ஒரு மனிதனை அரசியலை ஏத்துக்கவே கூடாது, நான் ஏத்துக்கவும் மாட்டோம். சீமான் சொல்ற கருத்துக்கள் நன்றாக வரவேற்கக்கூடியது. வைக்கிற அரசியல் வந்து தமிழகத்தில், நம் இந்தியாவில் யாரும் முன்வைக்காத அரசியலை வச்சுக்கிட்டு இருக்காரு.
நிறைய நம்ம பேசிட்டோம். நமக்கான விடைகளும் நிறைய கிடைச்சிருச்சு. ஸோ மக்களால் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.
நன்றி.